என் தங்கப்பிள்ளையே, பௌர்ணமியினுடைய வெற்றி விடியலில் யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்திராத இந்த வராகியினுடைய ஆசீர்வாதம் இன்று உன் குலதெய்வத்தின் வார்த்தைகளோடு சேர்ந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, நல்ல நாளில் உன்னை தேடி வருகின்ற அதிர்ஷ்டத்தை மட்டும் எப்பொழுதும் தட்டிவிட்டு விடாதே. வாய்ப்புகள் ஒரு முறைதான் கதவை தட்டும். மீண்டும் அதை தட்ட வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. ஒரு முறை தட்டும் பொழுது அதை நீ தவற விட்டு விட்டாயானால் மீண்டும் தானாகவே வந்து உன்னுடைய வீட்டு கதவை தட்டுவது என்பது அத்தனை சாதாரணமான விஷயம் அல்ல. அது எளிதில் நடக்கவும் நடக்காது. ஆனால் என் குழந்தை, நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உன் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது என்றால் இந்த தருணத்தை நீ நிறைவாக உன் மனதிற்குள் சேமித்து வைத்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி என்ன விஷயங்கள் உன் வாழ்க்கையாக வந்து கொண்டிருக்கிறது என்பதனை எப்பொழுதுமே நீ நினைவில் வைத்திருக்க வேண்டும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும். எதிர்காலம் என்ற ஒன்று உனக்கு இந்த வராகியால் நிச்சயமாக நிறைவாக கொடுக்கப்படும். உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற வார்த்தைகள் நீ கேட்டு முடிக்கும் பொழுதே உன் மனதிற்கு மிக பெரிய ஆறுதலை கொடுக்கும். என் பிள்ளையே, பொதுவாகவே நம்முடைய கஷ்டங்களுக்கெல்லாம் உடனடியாக நாம் ஆறுதலை தேடிச் செல்வது நம் குலதெய்வத்தை தான். நீ இங்கிருக்கிறாய், உன் குலதெய்வம் வேறொரு இடத்தில் இருக்கிறது என்றாலுமே என் பிள்ளையே, அவர்களினுடைய அன்பை எப்பொழுதுமே என் குழந்தை நீ பெறத்தான் நினைப்பாய். அவர்களை மனதார நினைத்து, எனக்கு இப்படி ஒரு கவலை இருக்கின்றதே, எனக்கு நீ ஆறுதலை கொடுப்பாயா என்றுதான் அவர்களிடத்தில் நீ வேண்டி நிற்பாய். உன்னையே கதி என்று நான் சரணடைந்தேனே என்று சொல்லி என் பிள்ளை அவர்களையே நினைத்து கொண்டிருப்பாய். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக அவர்களால் உனக்கு எதையும் கொடுக்காமல் இருக்க முடியாது. நீ கேட்ட வாய்ப்புகளை மீண்டும் மீண்டும் உனக்கு அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருப்பார்கள். உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை சர்வ நிச்சயமாக உனக்கு உறுதி செய்வார்கள்.
என்ன நடந்து விட்டது இந்த வாழ்க்கையில், ஏது நடந்து விட்டது இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி என் குழந்தை நீ மனதில் சந்தோஷப்படுகின்ற வகையில், அதாவது நடந்தது எல்லாம் நம்முடைய நன்மைக்குத்தான் என்று உனக்கு உணர்த்தும் வகையில் இந்த வாழ்க்கை உனக்கான உச்சகட்ட சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றம் வரும் பொழுது, அதற்குரிய நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்திடாத அளவிற்கு உனக்கு நன்மைகள் நடக்கும். நீ மீண்டும் மீண்டும் நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான நிறைவான அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வரும். பௌர்ணமி நாளில் உன் குலதெய்வத்தை மனதார நீ நினைக்கிறாயல்லவா? அதனால்தான் உன் குலதெய்வம் உன்னிடத்தில் பேசிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கை அவர்களுக்கு எப்பொழுதுமே அவர்கள் பொறுப்பில்தான் இருக்கிறது. அதனால் இன்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல அதிமுக்கியமான பிரச்சனைகளுக்கு முடிவு கொடுத்து விட வேண்டும் என்று அவர்கள் வந்திருக்கின்றார்கள். உனக்கு அவர்கள் கொடுக்கின்ற முடிவில் மனதிற்கு நிச்சயமாக நல்ல ஆறுதல் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் எப்பொழுதும் உன்னையே நினைத்து உனக்கிருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் தன்னுடைய கஷ்டங்களாக ஏற்று நீ கண்ணீர் சிந்தும் பொழுதெல்லாம் அவர்களும் அந்த கண்ணீரை சிந்தி, நீ மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதெல்லாம் அவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். நீ கண்ணீரை சிந்தும் பொழுது அவர்கள் எதற்காக கண்ணீர் சிந்த வேண்டும், தெய்வம் அந்த கண்ணீரை துடைக்கத்தானே வேண்டும் என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, சட்டென்று ஒரு நொடியில் நாம் அதை மாற்றக்கூடாது. ஒரு விஷயத்தை அழுதுதான் தீர்க்க வேண்டும் என்றால் அழுது கொண்டிருக்கும் பொழுது யாரும் இடையில் வந்து அதனை தடுத்து நிறுத்தக்கூடாது. அதுபோல இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியென புரிந்து கொண்டு நீ மனநிறைவோடு இருக்கின்ற பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் நீ கேட்டதும் கிடைக்கும், நீ வேண்டியதும் கிடைக்கும், மனதில் நீ நினைத்ததும் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய மனது சட்டென்று என்ன யோசிக்கிறது என்பதனை உன் அம்மாவால் புரிந்து கொள்ள முடிகின்றது.
என்னிடத்தில் பேசுவதற்கு பதிலாக செயலில் செய்து கொடுத்தால் சந்தோஷம் என்று நினைக்கிறாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உனக்கு நான் செயல்படுத்தி கொடுக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் அத்தனையையும் நான் மனநிறைவோடு கொடுக்கின்றேன். நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்களுக்கு என்றும் என்றென்றும் நான் பொறுப்பேற்பேன். என் பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வத்தின் வார்த்தைகளை கேள். அவர்கள் உன்னிடத்தில் பேச வந்த விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொள். என் குழந்தையே, உன் குலதெய்வம் நான் இந்த விடியலில் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். நான் உன்னோடு இந்த பௌர்ணமி விடியலில் பேச வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒரு விஷயத்திற்காக நீ நிச்சயமாக மிகவும் அதிகமான உழைப்பையும் முயற்சியையும் போட்டுக்கொண்டு அந்த செயல் நமக்கு வெற்றி பெறுமா பெறாதா என்று காத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் குலதெய்வம் நான் உனக்கு ஆணையிட்டுச் சொல்கின்றேன், நிச்சயமாக நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமுமே இன்று நடக்கும். உன் குலதெய்வம் என்னுடைய ஆசிகளோடு அவையெல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். என்றும் என்றென்றும் நீ இந்த வராகியின் பிள்ளையாக இருப்பாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உன் குலதெய்வம் நான் இந்த வராகி அம்மாவின் மூலமாக உன்னிடத்தில் பேச வருகிறேன் என்றால் உங்களுக்குள் இருக்கின்ற பிணைப்பு என்னை மெய் சிலிர்க்க வைத்தது. என் பிள்ளைக்கு குலதெய்வமான நான் நீயும் உன் இஷ்ட தெய்வமும் அன்போடு இருப்பதை பார்த்து மெய் சிலிர்த்துதான் போகின்றேன். நிச்சயமாக உனக்கு பல நன்மைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு தெய்வத்தையுமே வணங்க தொடங்கிவிட்ட பிறகு எதுவும் நடக்கவில்லை என்பதற்காக தெய்வத்தை வணங்குவதை நிறுத்திவிடக்கூடாது. தெய்வமே வேண்டாம் என்று ஒரு பொழுதும் சொல்லக்கூடாது. இந்த நிலையும் நிச்சயமாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். நல்ல நேரம் வரும் பொழுது நீ எதிர்பார்த்திடாத சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருந்து உன்னுடைய வெற்றியை என்றும் உறுதி செய்து உனக்கான மகிழ்ச்சியை உன் கையில் ஒப்படைக்க இந்த குலதெய்வம் வருகின்ற நேரத்தில் எல்லாம் நீ மனதில் தூய எண்ணங்களோடு நம் தெய்வத்திடம் என்ன கேட்க வேண்டும் என்பதனை தெளிவில் கொண்டு நீ கேட்க தொடங்கு. சர்வ நிச்சயமாக இவை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிடும். வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் எந்த நாளிலும் மனமகிழ்ச்சி என்ற ஒன்று உண்டு. எந்த நாளிலும் நல்லதொரு திருப்பம் உனக்கு உண்டு. எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெய்வங்கள் கொடுக்கின்ற வாய்ப்புகளை மட்டும் நீ விட்டுவிடக்கூடாது. உன் குலதெய்வம் நானும் சரி, உன் இஷ்ட தெய்வம் இந்த வராகியும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வை கொடுத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் சட்டென்று அதிலிருந்து நீ எங்கும் பின்வாங்கிவிடக்கூடாது. ஒட்டு மொத்தமாகவே சரியில்லை என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிடக்கூடாது. அப்பொழுதுதான் விழித்து கொண்டு தெய்வம் நமக்கு துணையாக இருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை அதிலிருந்து உனக்கான நன்மைகளை தேடத் தொடங்க வேண்டும். நீ என்ன கேட்டாலும் அது உன் வாழ்க்கையாக மாறும். நீ என்ன நினைத்தாலும் அது உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைக்கும். அப்பேற்பட்ட அத்தனை வசதி வாய்ப்புகளையும் உனக்கு செய்து வைத்திருக்கிறோம் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஆரம்பம் என்றுமே வேதனைகள்தான். ஆனால் முடிவு வேதனையாக முடிந்தால் அது உன்னுடைய தவறு. தொடக்கம் எப்படி இருந்தாலும் சரி, முடிவை நோக்கிய உன்னுடைய பயணம் நிச்சயமாக நல்லபடியாக தொடரட்டும். எப்பொழுதும் போல மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மனமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக வாழ வேண்டும். அந்த வாழ்க்கைக்கு என்றும் பொறுப்பெடுத்து நான் கொள்வேன் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன் குலதெய்வமான நான் இன்று உனக்கு இந்த பௌர்ணமி நாளில் செய்ய போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் ஒரு அதிரடி மாற்றத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். ஆரம்பத்தில் எதுவுமே சரியில்லை என்று சொன்ன உன்னுடைய வாய் இப்பொழுது ஓரளவிற்கு எல்லாம் பரவாயில்லை என்று சொல்கின்ற அளவிற்கு வந்துவிட்டது. அப்படியானால் இனி நடக்கப் போவதும் உனக்கு மனதிற்குள் மிக பெரிய நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அதிசக்தி வாய்ந்த விஷயங்களாக இருக்கும்.
நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சகட்ட சந்தோஷமும் உன்னை தேடி வரும் என்பதனை புரிந்து கொண்டு எந்த விஷயத்தை செய்தாலும் மனசாட்சியோடு ஒவ்வொரு முறையும் உனக்குள் எண்ணங்களை கொண்டு நீ தெளிவாக இருந்து பார். நிச்சயமாக உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். தீமைகள் எல்லாம் உனக்கு பெரிதாகவும் தோன்றாது. உன் அருகில் அது வரவும் செய்யாது. நம்பிக்கை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்குள் கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொண்டு நீ நினைக்கின்ற அத்தனை வெற்றி வாய்ப்புகளையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் குலதெய்வம் நான் இந்த பௌர்ணமி நாளில் உன்னிடத்தில் கேட்டுக்கொள்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உன்னால் முடிந்தால் என்னை காணவா. உன்னுடைய இல்லத்திலிருந்து எனக்கு மண்ட வெல்லத்தையும் எனக்கு பச்சரிசியையும் கொண்டு வா. இல்லை, உன்னால் வரவே முடியவில்லை என்னும் நிலை வரும் பொழுது நீ அங்கிருந்து கொண்டே உன் வாழ்க்கையில் நான் நல்லதை நடத்தி கொடுப்பேன். எதுவாக இருந்தாலும் ஒருவருக்கு உணவை தானமாக நீ இன்று கொடுத்து விட்டாயானால் நிச்சயமாக இன்று உன் குலதெய்வத்தின் அன்பும் அருளும் உனக்கு நிறைவாகவே கிடைத்துவிடும். எப்பொழுதும் அவர்களை நீ நினைக்க கூட வேண்டாம். நீ செய்த புண்ணியத்தினால் அவர்களே உன்னை தேடி தேடி மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுப்பார்கள். நீ வேண்டும் என்று நின்ற உன்னுடைய வெற்றியை உன் வசமாக்குவார்கள். எந்த சந்தர்ப்பத்தில் எந்த விஷயத்தை தொலைத்து விட்டோமோ என்று எண்ணி வருத்தப்பட்டாயோ அந்த சந்தர்ப்பத்தை மீண்டும் எதிர்கொண்டு உனக்கான வெற்றியை நான் உறுதி செய்கின்றேன். இந்த வராகி உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் சர்வ நிச்சயமாக ஒப்படைக்கின்றேன். நல்ல நேரம் வந்துவிட்டது. நல்ல மாற்றங்களும் உனக்கு வந்துவிட்டது. இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் மனதிற்கு ஆறுதலை கொடுக்கும். உன் குலதெய்வ வார்த்தைகளை கேட்டாயல்லவா என் பிள்ளையே? உன் குலதெய்வமும் இந்த வராகியும் இந்த பௌர்ணமி நாளில் உனக்கு துணை நிற்கின்றோம் என்பதனை மட்டும் ஒரு பொழுதும் மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.